Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Nifty Times Now. Friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அடுத்த ஒரு ஸ்கேனரை பற்றி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் பாருங்கள் அடுத்த ஒரு ஸ்கேனர் நான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் லோ ஓப்பன் ஹை இந்த ப்ரைஸ் ரெண்டும் சேமாக இருந்ததுனாக்க நமக்கு ஸ்கேனரில் வரணும். இந்த ஸ்கேனரை பொறுத்த வரைக்கும் ஒரு பிகினராக வர்றவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஸ்கேனரு. இதுக்கான எடுத்துக்காட்டை நம்ம சார்ட்டில் பார்த்துட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல பாருங்கள், நிஃப்டி சார்ட் நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த இடத்துல பாருங்கள், ஓப்பன் ப்ரைஸ் லோ ப்ரைஸ் ரெண்டுமே சேமாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பாருங்கள், இந்த இடத்துல ஓப்பன் ப்ரைஸ் ஹை ப்ரைஸ் ரெண்டுமே சேமாக இருக்குது. அதேமாதிரி அடுத்த ஒன்று இந்த இடத்துல பாருங்கள், ஓப்பன் லோ ரெண்டுமே சேமாக இருக்குது. அடுத்ததாக பாருங்கள், இந்த இடத்துல கூட ஓப்பன் லோ ரெண்டும் சேமாக இருக்குது. அப்போது இந்த மாதிரி எந்த இடத்துலலாம் open low and open high இது ரெண்டும் சேமாக கிடைக்குதோ அதெல்லாம் நமக்கு ஸ்கேனரில் வரணும். இப்போ உங்களுக்கு எஃப் அண்ட் ஓ ஸ்டாக்கில் ஏதாவது ஒன்று ரெண்டு ஸ்டாக்கில் எவ்ரிடே கிடச்சிக்கிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் இதை நிஃப்டியில் பார்க்கும்போது ஒன்று ரெண்டு மூணு நாலு இந்த நாலு இடத்துல தான் ஓப்பன் லோ ஓப்பன் ஹை சேமாக நடந்திருக்கு. மற்ற டேஸ் எல்லாமே நார்மலாக தான் உங்களுக்கு அந்த ஓப்பன் ஹை லோ வந்து அந்த ஓப்பன் ஹை லோ வந்து பிரேக் பண்ணி தான் ட்ரேடிங் நடந்திருக்கு. ஆனால் எவ்ரிடே எஃப் அண்ட் ஓ ஸ்டாக்கில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று ரெண்டு ஸ்டாக்கில் இந்த ஸ்ட்ராட்டஜி ஃபார்ம் ஆகும். கடைசி வரைக்கும் இதை வந்து ட்ரிக்கர் பண்ணாமே உங்களுக்கு நல்லா ஒன் சைட் ரேலியாகவும் போகும். அதேமாதிரி ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த ஸ்ட்ராட்டஜி பொறுத்த வரைக்கும் நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி அதே சேம் கண்டென்ட் தான். இந்த ஸ்ட்ராட்டஜி பொறுத்த வரைக்கும் நீங்கள் டேட்டா வாங்கும்போது நல்ல ஒரு டேட்டா வெண்டர்கிட்ட டேட்டா பை பண்ணி வாங்குங்க. ஏன்னா ஓப்பன் ப்ரைஸ் அப்படிங்கிறது ப்ரீ மார்க்கெட் ஓப்பன் ப்ரைஸ்னு ஒன்று இருக்குது. இன்னொன்று நார்மல் மார்க்கெட்டில் ஒன்பது பதினஞ்சுக்கு ஃபஸ்ட்டு ட்ரேடு ட்ரிக் ஆகுது இல்லையா, அதை தான் சில டேட்டா வெண்டர் என்ன பண்ணுறாங்க, இதுதான் ஓப்பனிங் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இந்த ரெண்டு ப்ரைஸ்க்கும் ஒரு சின்ன ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது. அதனால் நீங்கள் ப்ரீ மார்க்கெட் ஓப்பனிங் ப்ரைஸ் தான் நமக்கு இந்த ஸ்ட்ராட்டஜியில் நல்லா ஒர்க் அவுட் ஆகும். இதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. இது ரொம்ப ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. இதை பற்றி நான் போன வீடியோவில் நான் நிறைய பேசியிருக்கேன். இந்த ப்ரீ மார்க்கெட் ஓப்பன் ப்ரைஸுக்கும் நார்மல் மார்க்கெட் ஓப்பன் ப்ரைஸுக்கும் உள்ள ஒரு வித்தியாசத்தை போன வீடியோவில் நான் நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதனால் இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்திட்டு நம்ம கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல பாருங்க, நான் கொடுத்துருக்கேன் ஓப்பன் லோ ஓப்பன் ஹை கொடுத்துருக்கேன். ஒரு சில எடுத்துக்காட்டு மட்டும் பார்த்துடலாம். இதில் நான் என்ன பண்ணுறேன்னாக்கா இந்த ஆல் கோட் அப்படின்றத எடுத்துட்டு ரீசன்ட் டேஸ் இதை மட்டும் நான் கொடுத்துக்கிறேன். கடைசி ஒரு சிக்னல் மட்டும் எனக்கு கிடைச்சா போதும், நான் இதை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இப்போ பாருங்கள், நமக்கு ஃபஸ்ட்டு வந்து ஏபிஎஃப்ஆர்எல் ஓப்பன் லோ ரெண்டும் சேமாக சொல்லுது. இரநூத்தி எட்டு ரூபா அதோட ஓப்பன் ப்ரைஸாக இருக்குது. ஓகே, இதை நான் வந்து கிளிக் பண்ணுறேன். இந்த இடத்துல பாருங்கள், ஓப்பன் லோ ரெண்டும் சேமாக இருக்குது. அதே நேரத்தில் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், ஒரு ஹைலைட்டான விஷயம், ஓப்பன் லோ ரெண்டும் சேமாக இருக்குது. அதே சேம் டைம் இந்த ஸ்கேனரில் என்ன சொல்லுதுனாக்க யாஸ்டர்டே ஹை பிரேக் ஆகுது, ப்ரீவியஸ் டேஸ் ஹையும் பிரேக் ஆகுது. அப்போ இந்த ஸ்கேனரோட மகத்துவமே இதுக்கு மேலே தான் உங்களுக்கு அதிகமாக புரிய வரும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு ரெண்டு இண்டிகேட்டர் நம்ம கொடுக்குது. அப்போ இந்த இடத்துல பாருங்கள், ஓப்பன் லோவும் சேமாக இருக்குது, அதே நேரத்தில் ப்ரீவியஸ் டேஸ் ஹையும் பிரேக் ஆகுது. அப்போ இந்த ஸ்கேனரும் வேலை செய்யுது, இந்த ஸ்கேனரும் உங்களுக்கு வேலை செய்யுது. அப்போ உங்களுக்கு இதை நீங்கள் மேனுவலாக பார்த்துட்டு என்ட்ரி எடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதேமாதிரி அடுத்ததாக கூட பாருங்கள், இந்த இடத்துல ஆக்சிஸ் பேங்க், இந்த ஆக்சிஸ் பேங்கை நான் கிளிக் பண்ணி எடுத்து வைக்கிறேன் பாருங்கள். இதில் உங்களுக்கு மூணு இண்டிகேட்டர் கொடுக்குது. ஒன்று கேப் டவுனில் ஓப்பன் ஆகுது, அதுக்கான இண்டிகேட்டரும் உங்களுக்கு வேலை செய்யுது. ரெண்டாவது பாருங்கள், ப்ரீவியஸ் டேஸ் லோவும் பிரேக் ஆகுது, அதுக்கான இண்டிகேட்டரும் வேலை செய்யுது. மூணாவது பாருங்கள், ஓப்பன் ஹை இதுவும் சேமாக இருக்குது.
உங்களுக்கு மூணு இண்டிகேட்டர் இந்த இடத்துல உங்களுக்கு ஒர்க் ஆகுது. அதுதான் இந்த மல்டிபிள் ஸ்கேனரோட ஒரு ஸ்பெஷலு. இதுக்காக தான் நான் வந்து ஒவ்வொன்றா வந்து சேகரித்து ஒரே டேப்பில் கொண்டு வந்து வச்சுருக்கேன். ஓகே, அடுத்த ஒரு சில எடுத்துக்காட்டு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள் பார்லி ஏர்டெல். இந்த பார்லி ஏர்டெல்லில் உங்களுக்கு ரெண்டு இண்டிகேட்டர் ஒர்க் ஆகுது. ஒன்று ஓப்பன் லோ ஒன்றா இருக்குது. இதுவும் பாருங்கள் ஓப்பன் லோ சேம் ப்ரைஸாக இருக்குது, ஆயிரத்தி இரநூத்தி இருபது ரூபா அதோட ப்ரைஸாக காட்டுது. அடுத்து ப்ரீவியஸ் டேஸ் ஐயும் வந்து பிரேக் ஆகுது. இது நமக்கு ரெண்டு கன்ஃபர்மேஷன் கிடைக்குது. அடுத்து பாருங்கள் சோலா ஃபினான்ஸ். இந்த சோலா ஃபினான்ஸில் பாருங்கள் ஓப்பன் ஐ சேமாக இருக்குது. அதேமாரி ப்ரீவியஸ் டேஸ் ஐயிலேருந்து ஃபெயில்டு ஆகுது. அப்போ அந்த இடத்துலையும் நமக்கு செல் சிக்னல் கொடுக்குது. ப்ரீவியஸ் டேஸ் ஐக்கு வெளியில் போயிட்டு அகைன் அதுக்குள்ளேயே வந்துடுச்சு. அப்போது இந்த ரெண்டு இண்டிகேட்டர் நமக்கு ஒர்க் ஆகுது. இதுவும் ஒரு முக்கியமான பாயிண்ட். அடுத்து பாருங்கள் ஹிண்டு பெட்ரோ. ஹிண்டு பெட்ரோலையும் உங்களுக்கு ரெண்டு இண்டிகேட்டர் ஒர்க் ஆகுது. ஒன்று ப்ரீவியஸ் டேஸ் லோ பிரேக் ஆகுது, ரெண்டாவது ஓப்பன் ஐ ரெண்டும் சேமாக இருக்குது. அடுத்தா பாருங்கள் ஐசிஐசிஐ ஜிஐ. இதுவும் பாருங்கள் ரெண்டு இண்டிகேட்டர் உங்களுக்கு ஒர்க் ஆகுது. ஒன்று ப்ரீவியஸ் டேஸ் ஐக்கு மேலே போயிட்டு உள்ளே வந்துடுச்சு, ரெண்டாவது ஓப்பன் ஐ ரெண்டுமே சேமாக இருக்குது. இந்த இடத்துல பாருங்கள் உங்களுக்கு சேம் இண்டிகேட் பண்ணுது. அதுக்கும் அடுத்தா பாருங்கள் ஜூபிள் ஃபிட். இதுவும் ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி. இந்த இடத்துல பாருங்கள் ஓப்பன் லோ ரெண்டும் சேமாக இருக்குது. அதே சேம் டைம் ப்ரீவியஸ் டேஸோட ஐ வந்து பிரேக் ஆகுது. இந்த மாதிரி இந்த மல்டிபிள் இண்டிகேட்டர் இருக்கும்போது நம்ம நிறையா விஷயங்களை இதை நீங்கள் ஜஸ்ட்டு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கிடச்சிடும். இதில் என்னென்ன ஸ்ட்ராட்டஜி ஃபார்ம் ஆகிருக்கு அப்படின்றத இந்த ஸ்கேனரில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். இந்த இடத்துலேருந்து நீங்கள் ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா அந்த சார்ட்டும் இந்த இடத்துல உங்களுக்கு பக்கத்தில் ஓப்பன் ஆகிடும். அப்படியே நீங்கள் என்ட்ரி பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இதில் பார்த்தோன்னா நம்ம இஓடி சார்ட் எடுத்து வச்சுருக்கோம் டெய்லி டைம் ஃப்ரேமில். இதை அப்படியே இன்ட்ராடேவும் நான் மாற்றி காட்டிடுறேன். பாருங்கள், ஃபைவ் மினிட் நான் செலக்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு இதை கொஞ்சம் மினிமைஸ் பண்ணிக்கிறேன். மினிமைஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா இந்த லாக் வந்து போட்டுறேன். அப்போ தான் உங்களுக்கு இன்டர்வெல் வந்து சேஞ்சஸ் ஆகாமல் இருக்கும். அதனால் இன்டர்வெல் லிங்க் வந்து போட்டுறேன். போட்டுட்டு இப்போ பாருங்கள் உங்களுக்கு நான் இந்த இடத்துல காட்டியிருக்கேன். பாருங்கள், இந்த இடத்துல ப்ரைஸ் ஓப்பன் ஆகும்போது ஓப்பன் லவ் ரெண்டு ஒன்றா இருக்குது. அதே சேம் டைம் ப்ரீவியஸ் டேஸோட ஐயும் பிரேக் ஆகுது. இப்போ உங்களுக்கு ஒரு சில கன்ஃபியூஷன் வரலாம். ப்ரீவியஸ் டேஸ் ஐக்கு மேலே போயிட்டு அதுக்கு உள்ளே வந்துட்டால் ஃபெயிலியர் தானே அப்படின்ற ஒரு கான்செப்ட் உங்களுக்கு வரலாம். ஏன்னா அதுக்கான இண்டிகேட்டர் ஆல்ரெடி நம்ம இந்த இடத்துல கொடுத்துருக்கோம். அதே சேம் டைம் இந்த இடத்துல ஓப்பன் லோ ஒன்றா இருக்கிறதுனால இந்த ஸ்ட்ராட்டஜி நீங்கள் அவாய்ட் பண்ணலாம். அவாய்ட் பண்ணிட்டு ப்ரீவியஸ் டேஸ் ஐ பிரேக் ஆகும்போது நீங்கள் லாங் என்ட்ரி போகலாம். இந்த மாதிரி மேனுவில் நீங்கள் முடிவெடுக்க முடியும். அதுக்காக தான் இந்த மல்டிபிள் இண்டிகேட்டர் நமக்கு தேவைப்படுது. அடுத்து நம்ம இந்த ஆக்சிஸ் பேங்கே பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆக்சிஸ் பேங்கில் பாருங்கள், மூணு இண்டிகேட்டர் உங்களுக்கு கரெக்டாக ஒர்க் ஆகுது. ஓப்பன் ஐ சேமாக இருக்குது, ப்ரீவியஸ் டேஸ் லோ பிரேக் ஆகிருக்கு, கேப் டவுன்லேயும் ஓப்பன் ஆகிருக்கு. இந்த கேப் டவுன் ஓப்பன் அப்படின்றத நான் ஆல்ரெடி சொல்லினேன். இது வந்து ப்ரீ மார்க்கெட்லேயே செல்லர் குவான்டிட்டி அதிகமாக உள்ளே வந்துட்டாங்க அப்படின்றது மீனிங் ஆகுது. அப்போ இந்த மூணு இண்டிகேட்டரும் சேர்ந்து ஒர்க் ஆகும்போது அதோட வேகம் ரொம்ப ஸ்பீடான மூவ்மெண்ட் கிடைக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். நான் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்னை contact பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், என்னுடைய whatsapp link இருக்கும்.
இந்த இடத்துல பாருங்கள், என்னோடய whatsapp link இருக்கும். இது மூலியமாகவும் நீங்கள் என்ன contact பண்ணலாம். ஒரு பிகினராக இருக்கீங்க அப்படின்னாக்கா டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இந்த லிங்க் மூலிமா நீங்கள் டிமேட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். என்னுடைய Telegram channel லிங்க்கும் கொடுத்துருக்கேன், அதிலும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஜாயின் பட்டன் மூலிமா நீங்கள் ஜாயின் பண்ணுறதுனால இந்த சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ண முடியும். ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.